இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நல்லா இருக்கீங்களா? ஓகே, ஒரு சிறிய ஆத்திச்சூடி செய்யுள். மீதூண் விரும்பேல். மீதூண் விரும்பேல். மீதூண் அப்படின்னா அதிகமான உணவுன்னு அர்த்தம். அதாவது நம்ம சாப்பிடும்போது மிகவும் சுவை மிகுந்ததாக இருந்தால் கூட அளவுக்கு அதிகமாக அதை உண்ணக்கூடாது அப்படின்னு ஔவையார் சொல்கிறாங்க. அப்படி உண்டால் அது நமது உடல் நலத்திற்கு கேடு. உடலுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு அளவோடு தான் நாம் உண்ண வேண்டும். இதை தான் ஔவையார் மீதூண் விரும்பேல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இப்போது ஒரு குமுதம் பக்தி ஸ்பெஷலில் சமீபத்தில் ஒரு சின்ன கட்டுரை படித்தேன். அது காஞ்சி மகா பெரியவாளை பற்றி ஒரு கட்டுரை. நீங்களும் கேளுங்க அதை. ஒரு காலத்தில் காஞ்சியில் இருக்கக்கூடிய அந்த ஸ்ரீமடம் கும்பகோணத்தில் இருந்தது. அப்போ ஒரு ஞாயிற்றுக்கிழமை பக்தர்கள் நிறைய பேர் ஸ்ரீமடத்துக்கு வந்து மகா பெரியவா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிறதுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. அதில் நடுத்தர வயது நிரம்பிய ஒரு தம்பதியரும் இருந்தாங்க. நேரம் ஆக ஆக அப்படியே கிட்ட நெருங்கிட்டு பெரியவா கிட்ட போன உடனே சரி சீக்கிரம் தரிசனம் பண்ணிடலான்னு இவங்க நினச்ச நேரத்தில் அவர் மகா பெரியவா என்ன சொல்கிறாரு, ஏதோ சொல்கிறாரு. சொல்லிவிட்டு ஆசீர்வாதம் பண்ணுறதை நிறுத்திட்டு எழுந்து உள்ளே போயிடுறாரு தன்னுடைய அறைக்கு. இவங்களுக்கு அந்த நடுத்தர தம்பதியர்களுக்கு கொஞ்சம் ஏமாற்றம், என்ன கிளம்பி போயிட்டாரு அப்படின்ட்டு. அந்த அம்மா அவ கணவர்கிட்ட சொல்கிறாங்க, இன்றைக்கி ஞாயிறு, நாளைக்கு சோமவாரம் அமாவாசை வேறு. அந்த சோமவாரம் அமாவாசைக்கு நம்ம ஊரில் இருக்கிற பிள்ளையார் கோயிலில் அரச மரம் இருக்குது இல்லையா, அந்த அரச மரத்தை சுற்றி வர்றதை நான் வழக்கமாக வச்சுருக்கேன். இன்றைக்கி பெரியவாளை தரிசனம் பண்ணிவிட்டு நாளைக்கு விடியறதுக்குள்ளே நம்ம ஊருக்கு போய் சேரணும்னு சொல்கிறாங்க. அவரும் சரின்னு சொல்லி சொல்கிறாரு. திரும்பி வந்தார். வந்த உடனே இவங்க ரெண்டு பேரும் உட்காந்த இடத்துலேருந்து எழறாங்க. அவர் பெரியவா வந்து சைகை பண்ணுறாரு, வேண்டாம் எழாதீங்க அப்படின்ட்டு. அதனால் அப்படியே உட்காந்துடுறாங்க. நேரம் ஆக ஆக இரவு ஆயிடுச்சு, நைட் ஆகிடுச்சு. அப்பவும் இவங்களுக்கு தரிசனம் கிடைக்கல. அப்புறம் ரொம்ப நேரம் ஆனதுனால பெரியவா வந்து எழுந்து உள்ளே போயிடுறாரு. அந்த மடத்தில் இருக்கிறவங்க இன்றைக்கி தரிசனம் அவ்வளோதான், மீதி நாளைக்கு காரத்தால் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. காலையில் இவங்க தம்பதியர் வந்து ஸ்ரீமடத்துலேயே தங்கிடுறாங்க. இனிமேல் ஊருக்கு போயிட்டு திரும்பி வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. விடிகாலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே மகா பெரியவா எழுந்திருந்து அந்த காலை கடனெல்லாம் முடிச்சுட்டு புறப்படுறதுக்கு தயாராக வர்றார். எங்கே அப்படின்னா, அவர் சிப்பந்திங்களை கூப்பிட்டு மேனாவை எடுத்துக்கிட்டு நேராக காவிரி கரைக்கு போங்க, அங்கே கொஞ்ச நேரம் நான் தியானம் பண்ணணும்னு விரும்புகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. மேனாவில் ஏறி உட்காந்துடுறாரு. மேனான்றது அவர் உட்காருகின்ற பல்லக்கு. அதில் ஏறி உட்காந்த உடனே அது பல்லக்கு கிளம்பிடுச்சு காவிரி கரையை நோக்கி. அங்கே இருக்கிற அத்தனை பேரும் பெரியவா தியானம் பண்ணுறதை நாமளும் தரிசிக்கலாமே அப்படின்ட்டு போயிடுறாங்க கூட. அங்கே போய் கரையில் அந்த மேனாவை இறக்கி வைக்கிறாங்க. ஆனால் இவர் வெளியே வரல, உள்ளே உட்காந்துக்கிட்டு தியானம் பண்ணுறாரு. சட்டுன்னு அந்த அம்மா என்ன செய்கிறாங்க, வந்தவங்க எழுந்து நின்று அந்த மேனாவை சுற்றி வலம் வராங்க, பிரதட்சணம் வராங்க. யாருக்குமே ஒன்றுமே புரியல, ஏன் இது மேனாவை சுற்றி வராங்கன்னு. சுற்றி வரும்போது உள்ளேருந்து பெரியவா குரல் கேட்குது. என்ன சொல்கிறாருன்னா, ஏம்மா ஒரு பௌர்ணமி அன்னைக்கு நீ மனசில் வேண்டிக்கிட்டியா ஞாபகம் இருக்கா? அதாவது அமாவாசை அன்னைக்கு என்ன 48 முறை வலம் வந்து தரிசனம் பண்ணணும் அப்படின்னு நீ வேண்டிக்கிட்டே ஞாபகம் இருக்கா? உன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்காக தான் இந்த ஏற்பாடு நான் செஞ்சேன். நேத்திக்கு உனக்கு நான் தரிசனம் தரலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ தான் அந்த அம்மாவுக்கு பளீர்னு ஞாபகம் வருது. எப்போ ஒரு நேரத்தில் வேண்டிக்கிட்டது அது. ஒரு அமாவாசை அன்னைக்கு மகா பெரியவாளை 48 முறை இந்த வலம் வந்து தரிசனம், ஐ மீன் வலம் வந்து சாமி கும்பிடணும் அவங்கள அப்படின்னு நினச்சி வேண்டிக்கிட்டது. எவ்வளவு துல்லியமாக ஞாபகம் வச்சுக்கிட்டா இந்த நாடகத்தை நடத்தியிருக்காரு. அதுவும் நான் மனசில் வேண்டிக்கிட்டது அவருக்கு எப்படி தெரிஞ்சது? அவர் முக்காலம் உணர்ந்த ஞானி அப்படின்னு நினச்சி கண்களில் கண்ணீர் மல்க சாஷ்டாங்கமாக கீழே விழுந்து நமஸ்காரம் பண்ணுறாங்க. ஓகே, கேட்டதுக்கு நன்றி. இந்த லிங்க் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். தினமும் காலையில் படுக்கையிலிருந்து எழுந்த உடனே தவறாமல் இதை கூறுங்கள். ஏரி, குளம், கிணறு, ஆறு எல்லாம் நிரம்பி வழிய மாரி அளவாய் பொழிக, மக்கள் வளமாய் வாழ்க. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஜெய் ஹிந்த்.